முன்னாள் முதல்வரும் முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி கலைஞர் திருவுருவம் பொதித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கத்தில் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நூறு ரூபாய் நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டார். இந்நிகழ்வில் தமிழக முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பேசிய சென்னை புதுப்பேட்டை பாரதிய ஜனதா கட்சி முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் தெரிவிக்கையில், கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்தவர் என்றும் அவருக்கு மத்திய அரசு நூறு ரூபாய் கலைஞர் உருவம் பொதித்த நாணயம் வெளியிட்டிருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் எதிர்க்கட்சியைச் சார்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக திமுக கள்ள உறவு என்று பேசுவது கண்டனத்துக்குரியதாகும். மத்திய அரசு அனைவருக்கும் சமத்துவமான அரசு என்றும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் அயராது பாடுபட்டு வருவதாகவும் புகழாரம் சூட்டினார்.
கோழிக்கடை கஜா கஜபதி பேசுகின்றேன். அதாவது பதினெட்டாம் தேதி ராகு காலத்தை பார்க்க மாட்டேன்னாங்க. நாலரை ராகு காலத்து மேல நாணய வெளியீடு. அதுக்கு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞருக்கு நாணய வெளியீட்டு விழாக்கு நாங்கள் அனைவரும் வரவேற்கின்றோம். அவர் பல சாதனைகள் செய்திருக்கிறார். யார் பெரிய மனிதர், வயதில் மூத்தவர், மிக சிறப்பாக செயல்பட்டவர். அவருக்கு அந்த நாணய வெளியீட்டுக்கு நம்முடைய ராஜ்நாத் சிங், மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் டாக்டர் எல் முருகன் அவர் மத்திய அமைச்சரும் நம்முடைய அண்ணாமலையார் அவர்கள் வந்திருந்தார்கள். கூட்டத்தில் அதிக ஜனம் இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் அவர்களை வரவேற்றார். அப்பொழுது பின்னால், அதாவது கனிமொழிக்கு பின்னால் இருந்தார். அப்பொழுது அழகாக வாங்க, முன்ன வாங்க என்று அழைக்கிறார். அதன் பிறகு கொஞ்சம் வந்த பிறகு இன்னும் வாங்க என்று அழைக்கிறார். இரண்டு தடவை அழைத்திருக்கிறார். அவரும் அந்த சிறிய வயதில் அது ஒரு பெரியவருக்கு மரியாதை செலுத்தும் வகையிலே மரியாதை செலுத்தியிருக்கிறார், கையெடுத்து வழங்கியிருக்கிறார். ஆனால் சிலரை போல கால் ஊன்றி போய் காக்கா பிடிக்கிற வேலை இல்லை, தாஜா பண்ற வேலை இல்லை. ஆனா சிறப்பாக எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலையார் மிக பிரமாதமாக உற்சாகமாக டாக்டர் கலைஞருக்கு உரிய மரியாதையை செலுத்தியிருக்கிறார். அந்த இடத்தில் அப்பொழுதே சிலர் நினைக்கலாம், தமிழகத்துக்கு தமிழகத்தை மாற்றாந்தாய் போல் பார்க்கிறார்கள் என்று மத்திய அமைச்சரை சொன்னவர்கள் இப்போது தமிழகத்துக்கு ஒரு நாணயம் வெளியிடுவென்றால் எவ்வளவு சிறப்பாக மத்திய அமைச்சரே வந்து வெளியிட்டார். அதாவது பாராளுமன்றத்திலே வெளியிட்டிருக்கிறார். ஆனால் தமிழகத்தில் வந்து வெளியிட வேண்டும் என்ற குறிக்கோளில் வந்திருக்கிறாரே தவிர மாற்றான் தாய் உண்மையான தாயெல்லாம் இல்லை. ஒரே தாய்னா தாய் தான். அப்படி செயல்பட்டு இருக்கிற மத்திய அரசு. நீங்க ஒன்றிய அரசு கூட சொல்லிங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்க அழைக்கிறது மத்திய அரசு, நாங்க வாக்களித்து இருக்கிறோம், நாங்க மத்திய அரசு தான் கூப்பிடுவோம். நீங்க என்னைக்கு இருந்தாலும் கையை காலை பிடிச்சி கூட்டணியில் வந்தாலும் சரி, வேலை நிதி கட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே மத்திய அரசு தான் வரணும். அதாவது தாயாவை தான் நினைக்கிறோம் தவிர மாற்றான் தாயி, மறுபடிய தாயி, போன தாயி, வந்த தாய் எல்லாம் கூப்பிடாதீங்க. உண்மையான தாய் மாற்றான் தாய் இல்லை, உண்மையான தாய். மாற்றான் பிள்ளையை எடுத்து வளர்த்தாலும் அந்த தாய் தாய் தான். ஆகையால் அவ பால் ஊட்டி தாளாட்டி வளர்த்து வந்த தாய். அதாவது மத்திய அரசாங்கத்தை நீங்கள் எவ்வளவு கேவலப்படுத்துறீர்களோ, நாங்கள் பிஜேபிக்கு வாக்களித்தவரை கேவலப்படுத்துவதாக இருந்திருக்கிறது. ஆனாலும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் எல் டாக்டர் எல் முருகன் அவர்களும் அண்ணாமலையார் சிறப்பாக வந்து உரிய மரியாதையை கொடுத்து விட்டு சென்றார்கள். மத்திய அனைவரும் மக்கள் மனிதர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் அது கூட்டணியில் சேர்ந்தவர்களும் மூக்கு மேல் விரல் வைத்து பார்க்கல அசத்தி போய்விட்டார்கள். ஆஹா, என்ன இப்படி போய்விட்டார்கள் ஸ்டாலின் அவர்கள் என்று சொல்லலாம். ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கையும் சரி, ராஜ்நாத் சிங் எடுத்த நடவடிக்கை, எங்கள் மத்திய அமைச்சர் செய்த நடவடிக்கையும் சரி, அனைத்தும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த நாணயத்தை வெளியிட்டதற்கு மிக்க மகிழ்ச்சி. எப்பொழுதுமே நான் ஒன்றிய அரசு சொல்லி நீ ஒருவரால தான் இருக்க வேண்டுமே தவிர நீ ஒருவர் வந்து மத்திய அரசு ஆள முடியாது. ஒரு மரம் ஒரு மரம் மரமாக தான் இருக்குமே தவிர மற்ற மரம் அல்லாம ஒரு இது தோப்பாகும் தவிர ஒரு மரம் எப்பொழுதும் தோப்பாகாது. ஆகையால் நாம் எப்பொழுதும் மத்திய அரசு அழைத்து செல்ல வேண்டும். எப்பொழுது ஒன்றிய அரசு வந்தது? உங்க அப்பா சொல்லி, உன்னோட தகப்பனார் டாக்டர் கலைஞர் சொல்லியே மத்திய அரசு தான் கூப்பிடுவார். ஏதோ விளையாட்டுத்தனமா விளையாடுற உன்னுடைய ஏஜ் ஆகி போச்சு, உன் விளையாட்டுத்தனமாக பேசாமல் மத்திய அரசை மத்திய அரசாக என்ன அழைத்து அழைத்து சென்றால் மத்திய இந்த மாநிலத்திலே உள்ள எல்லா நடவடிக்கை பாருங்க. கேரளாவில் நடந்தது, நேரா வட்டார் மோடி, எந்த ஒரு சம்பவத்துக்கும் வராரு. தமிழ் உலக அளவில் இப்ப பாருங்க, அந்த ரஷ்யா போர் நடக்குது, அங்க போறாங்க, உக்ரைன் போறாங்க, இப்படி பல திட்ட திட்டங்களை செய்யறாங்க. நீ அமெரிக்காவுக்கு போறது கூட யார் காரணம்? அவங்க சொல்றாங்க, நீங்க செய்யற, உன்னால் தனிப்பட்ட செய்ய முடியாது. ஆகையால தளபதி ஸ்டாலின் அவர்களே, மத்திய அரசை மத்திய அரசாக நினைத்து வரும் திட்டங்களை எல்லாம், புதிய புதிய திட்டங்களெல்லாம் அனுசரித்து வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய காலம் இரண்டு ஆண்டு, அதன் பிறகு வந்தாலும் ஆச்சரியப்படுவதில்லை நீங்கள். ஆனால் அந்த ரெண்டு ஆண்டை ரெண்டு நிமிஷமாக கூட நினையாமல் அந்த மத்திய அரசாங்கம் திட்டங்களை பெற்று மகிழ்ச்சியாக தமிழகத்தை கொண்டு வாருங்கள். நீங்கள் ஒன்றும் வாக்களிக்கவில்லை, நாங்களும் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறோம். என்னுடைய சகோதரர்களும் சொந்த என்னுடைய தங்கைமார்களும் அக்காமார்களும் வாக்களித்தார்கள். நீங்கள் ஒரு மணி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மந்த முதல்வராக இல்லை, மொத்த தமிழகத்துக்கு முதல்வர். ஆகையால் ஒன்றுபட்ட தமிழகத்துக்கு முதல்வர். ஆகையால் நீங்கள் அனைத்து மத்திய அரசாங்கத்திற்கு அனைத்து போனால்தான் பல திட்டங்கள் வரும். நாம் மேல் மேலும் வளர தமிழக முன்னேற்ற வழி போக வசதியாக இருக்க என்று கேட்டுக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.